4 வருஷம் இருந்தார் சார். அதாவது எல் முருகனுடைய ஒரு வருஷம் அவர் அமைச்சரான உடனே அந்த ஒரு வருஷ காலம், அதுக்கப்புறமா 3 வருஷம், 4 வருஷம் இருந்தார் சார். 4 வருஷத்துல இந்த பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சின்னு வடக்கத்தான் கட்சி, ஹிந்தி பேசுறவங்க கட்சி அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு கட்சியை வெகுஜன கட்சியாக மாற்றியவர் அண்ணாமலை. ரெண்டாவது கட்டமைப்பு, அதாவது பூத் லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு பூத் லெவல்ல இருந்து பூத்து, மண்டலு, அதுக்கப்புறம் மாவட்டம், அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒவ்வொரு செங்கலா எடுத்து எடுத்து கட்டி மெதுவா தன்னுடைய கையால எடுத்து கட்டினார் அவரு. மதுரையிலையும் சென்னையிலையும் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம். எவ்வளவு பேர் வந்தாங்க? மதுரையில 20,000 பேர் வந்தாங்க, நெல்லையில 25,000 பேர் வந்தாங்க. 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான். 5 மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு 10-20 வருஷம் முன்னால 5 மாவட்டங்களை சேர்ந்து 500 பேர் தான் வருவாங்க, 1000 பேர் மேக்சிமம் வருவாங்க. அன்னைக்கு வந்தது 20,000 25,000 பேர். இதுக்கு யார் காரணம் அப்படின்னா அதுதான் அண்ணாமலை இந்த கட்சிக்கு போட்ட அஸ்திவாரம். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் போட்ட அஸ்திவாரம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெருசா பூதாகாரமா வளர்ந்துருக்கு. துரைமுருகன் சொல்றாரு பிசாசு மாதிரி வளருது, பிசாசு மாதிரி வளருது அப்படின்ட்டு சொல்றாரு. அன்னைக்கே சொன்னார், 2021 செப்டம்பர் மாதமே சொன்னார் அவரு. அண்ணாமலை வந்த உடனே சொன்னாரு. ஆகஸ்ட் மாசம் அண்ணாமலை வராரு, செப்டம்பர் மாசம் RN Ravi வராரு, அக்டோபர் மாசம் சொன்னாரு இவரு. ஓகே, இன்னைக்கு வரைக்கும் அது உண்மைதான். இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு யாருமே பண்ணது கிடையாது தமிழ்நாட்டுல. இந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான ஒரு தலைவர் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியில கிடையவே கிடையாது. என் மண் என் மக்கள் அப்படின்ட்டு ஒரு இது நடத்தினார் சார் அவரு. அந்த என் மண் என் மக்கள் என்னடா விசேஷம் அப்படின்னா, இனிமேல் எந்த ஒரு தலைவனாவது அரசியல் தலைவனாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இதுதான்டா உங்களுக்கு இலக்கணம், அதாவது இதுதான் உங்களுக்கு ஒரு மாடல் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இலக்கணத்தை வகுக்கும் அளவுக்கு மிகவும் சிறப்பாக இருந்தது அது. ஒரு ஒரு ஊர்லயும் போயிட்டு அவர் பேச, எனக்கு ஒரே ஒரு கம்பேரிசன் சொல்றேன் சார் இந்த இடத்துல. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னுட்டு ஜான் ஆரோக்கியசாமி வந்து அன்புமணிக்கு ஒரு இதுக்கு அமைச்சிருந்தார் பாத்தீங்களா, அது ரொம்ப அருமையா இருந்தது. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் போயிட்டு அந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டுட்டு பேசிட்டு இருந்தார் அன்புமணி. அன்பார்ச்சுனேட்லி அந்த தேர்தலை அன்புமணியோடைய கட்சி பயங்கரமான தோல்வி அடைஞ்சது. ஏன்னா கட்சி இருந்தாலும் கூட தோல்வி அடையும், ரொம்ப கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்தாலும் தோல்வி அடையும். இதெல்லாம் தான் அண்ணாமலையுடைய மனசுல இருக்கு. தனியா கட்சி ஆரம்பிச்சோம்னு சொன்னா விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ அன்புமணி மாதிரியோ இங்க போக வேண்டியதுதான் அப்படின்னுட்டு. அதனாலதான் ஒரு பெரிய கட்டமைப்பு வேணும்.